பவித்ரா, பவித்ரா, என்னடி இது?
இங்க இருக்கேன். என்னம்மா?
பாவி, என்னடி இதெல்லாம்? சொல்லு சொல்லு, என்னதெல்லாம் நடக்குது?
லட்சுமி, ஏய் லட்சுமி, அடிக்காத அடிக்காத.
எத்தனை நாளா நடக்குது?
ஏய் ஏன்டி அவளை அடிக்கிற?
பாருங்க, கேளுங்க அவகிட்ட, பதில் சொல்லு.
என்னது?
என்னடி பண்ணிருக்க?
ஏய் என்னது என்னது இது?
மானத்தை வாங்கிட்டேடி பாவி, பதில் சொல்லு. அண்ணே, அண்ணே, இதா வந்துட்டான்ல, அவன்கிட்ட கேளுங்க.
என்னடா அது? என்ன அது? வீட்டுக்குள்ள விட்டதுக்கு செஞ்சிட்டான்ல. நண்பன் என்ன அடிமடியிலே கை வச்சிட்டானடா. என்ன பண்ண போற?
எனக்கு முதல்லையே தெரியும்.
ஏய் யாரா அவன்?
என் ஃப்ரெண்டு
அவன் என் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு என்ன தகுதி இருக்கு?
சின்ன வயசுலேருந்தே பழகிருக்கேன். என்னை விட நல்லவன். இதை விட வேற என்ன தகுதி வேணும்?
உன் ஃப்ரெண்டுங்கிறதுக்காக
என்ன தடுக்குது? ஜாதியா? என்னைக்கு நானும் அவனும் மாமன் மச்சான்னு பழக ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே அதெல்லாம் உடச்செறிஞ்சாச்சு. பவித்ரா சந்தோஷம் முக்கியமா இல்லை உங்கள் சாதிசனம் முக்கியமா? முன்ன பின்ன தெரியாதவன்கிட்ட கொடுத்துட்டு முன்னாலேயே யோசிக்கலன்னு கவலைப்படுறத விட அவனை நம்பி தரலாம். நம்ம பார்த்துக்கிறத விட நல்லா பார்த்துக்குவான். சரின்னு சொல்லுங்கப்பா, சந்தோஷமாக இருக்கட்டும். நான் ஆசைப்பட்டதான் கிடைக்கல, இவ ஆசைப்பட்டதாவது கிடைக்கட்டுமே.
என்ன எதுவும் சொல்லாம போறீங்க?
என் பிள்ளைங்க சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம்.
ஏதோ பண்ணி தொலைங்க.
கேக்குதுடா. ஏய் கேக்குதுடா.
வாடா வாடா, எல்லாம் சரியாயிடுச்சுடா, வாடா. டேய் எங்கடா அவனை இன்னும் காணா?
டீ கடை வச்சு கொடுத்தாலும் வச்சு கொடுத்தா அவன் ஊருக்குள்ள தொழிலதிபர்னு சொல்லி தரான்டா. அவன் அலப்புற தாங்க பங்காளி.
ஆ?